அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ராபர்ட் இங்கர்சால் இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் யூஎஸில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் பிறந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் மறையிறாரு. மேற்கிந்திய உலகின் மகத்தான சிந்தனைவாதின்னு சொல்லலாம். இவர் ஆன்மீகம், தத்துவம், வாழ்க்கை நிகழ்வுகள் என எல்லாத்த பற்றியும் இவர் பிரமாதமாக பேசக்கூடியவர். மேடை பிரசங்கின்னு சொல்லலாம். இவர் அந்த காலகட்டங்களில் கொடி கட்டி பிறந்திருக்காரு. அவருடைய ஆன்மீக சொற்பொழிவை கேட்குறவங்க பாதி ஆன்மீகவாதிகளாகவே மாறிடுவாங்க. அதே மாதிரி அவருடைய சொற்பொழிவை கேட்டுட்டு போகும்போது மனசு லேசாக ஆகி வீட்டுக்கு போவாங்க. அவர் எந்த தலைப்பை தலைப்பை பற்றி பேசினாலும் அவர் பேச்சில் மக்கள் வந்து வசியமே ஆயிடுவாங்க. அவருடைய பேச்சுக்கு அவங்க அடிமையாகிற அளவுக்கு அவ்வளோ சிறப்பாக அவர் பேசுவார். எவ்வளோ திறமை, எவ்வளோ விஷயம், எவ்வளோ வசீகரமான பேச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க மக்கள். அவர் எப்போதுமே அவருடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கும் போது கையில் ஒரு ஆள்காட்டி விரலால் காற்றுல ஏதோ ஒரு குறியீடு பண்ணுவாராம். அது போலவே அவருடைய பிரசங் பிரசங்கத்தை முடிக்கும் போதும் காற்றுல அதே அவருடைய கைவிரலில் இன்னொரு ஒரு குறியீடு போடுவார்னு சொல்லுவாங்க. என்னவோ ஒரு மந்திர குறியீடு போல இருக்குதுன்னு எல்லாருமே நினச்சது உண்டு. அதை பற்றி யாராவது கேள்வி கேட்டால் அவர் வந்து அதை சிரிச்சுக்கினே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாராம். அவர் யாருக்குமே இது வரைக்கும் விளக்கத்துங்க அதை பற்றியான விளக்கம் கொடுத்ததே இல்லையா. அவருக்கு ரொம்ப வயசான பிறகு மேடை பிரசங்கம் அவர் செய்யறதே இல்லை. அப்புறம் வீட்டில இருந்து ஓய்வாக இருந்திருக்கிறாரு. அப்போது தன்னை தேடி வரக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு வரவங்க கிட்ட சும்மா உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அது மாதிரி ஒரு தடவை பேசும்போது இங்கர்சால் கிட்ட வந்து கேட்குறாங்க, தயவு செஞ்சு இப்போதாவது சொல்லுங்க, பிரசங்கம் ஆரம்பிக்கும் போதும் அதை முடிக்கும் போதும் நீங்கள் கை விரல்ல ஏதோ ஒரு மந்திர குறியீடு செய்வீங்களே, அதனுடைய மர்மத்தை சொல்ல முடியுமான்னு சொல்லுவாங்களாம். அப்போது இங்கர்சால் வந்து ஒரே சிரிச்சிட்டு, அது என்ன மந்திர குறியீடும் இல்லை, எனது பிரசங்கத்தை கேட்க வரவங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் நிறைய நல்ல தரமான ஆன்மீக புத்தகங்களை படிச்சிருக்கேன். அதே நேரத்தில் அதை நான் ரொம்ப நினைவில் வச்சுப்பேன். படித்ததில் எவ்வளோ கடுமையான வார்த்தைகள் இருந்தாலும் அதை எளிமைப்படுத்தி மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்வேன். நான் பேசுகிறது எல்லாமே அடுத்தவங்க சொன்னது தான், எதுவுமே என் சொந்த சரக்கு இல்லை. அதனால தான் நான் பேச ஆரம்பிக்கும் போது காற்றுல ஒரு மேல்குறி வரைஞ்சிடுவேன். முடியும் போது அந்த குறியை மீண்டும் வரைஞ்சி முடிச்சு வைப்பேன். ஏன்னா நான் பேசுனது எல்லாமே மற்றவர்களுடைய மேற்கோள் தான். பேசியது எதுவுமே என்னுடைய அனுபவம் இல்லை. இதை உணர்த்த தான் இந்த குறியீடுன்னாராம். அப்போ இங்கர்சால் வந்து இவ்வளோ நேர்மையாக ஒருத்தரால் இருக்க முடியுமான்ட்டு இருந்து அவர் அதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. பேசுனது எல்லாமே இரவல் தான் சொல்லியிருக்காரு. நம்மள எத்தனை பேர் வந்து அந்த மாதிரி ஒத்துக்கிறதுக்கு மனசு வரும்? நான் அடிக்கடி என்னுடைய பேச்சில் கூட சொல்லுவேன், நான் வந்து நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நம்ம ஒரு பக்கம் ரிவர்ஸ் எடுத்து பார்த்தோம்னா, ஏதாவது நம்மள்தா நம்மளுடைய சமூகம், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சொல்லிக் கொடுத்தது, ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், அதை தான் நம்ம இது பண்ணுறோம். அது ஆன்மீகமாக இருந்தால் கூட யாருமே நான் தான் உலகத்தில் முதன் முறையாக கண்டுபிடிச்சேன், நான் இது என்னோட பயிற்சி, நான் சொல்லித்தரேன் அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கும் யாரோ ஒரு குருமார் வந்து சொல்லி கொடுத்தாங்க, அந்த குருமாருக்கும் யாரோ ஒரு குருமார் சொல்லி கொடுத்தது தான். எதுவுமே வந்து இது வந்து உலகத்தில் முதல் முறையாக நான் அவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல கேட்டதோ, பார்த்ததோ, சொன்னதோ அதை நான் வந்து எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். இதை தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அப்போது அவருடைய நேர்மையை நம்மளும் கொஞ்சம் கடைப்பிடிச்சோன்னா நம்மளும் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வருவோம். இந்த பதிவு உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு விருப்பப்பட்டதுனால வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.